Hello மக்களே, இலங்கை கிரிக்கெட்டின் எதிர்காலம் தமிழர்களின் கைகளிலா? இன்றைய நாளிலே sharujan shanmuganathan சதம் கடந்து விளாசியிருக்கிறார். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக இன்றைய நாளிலே இளையோர் அணி பெற்றுக்கொண்ட வெற்றி இந்த போட்டியிலே கலக்கியிருந்த sharujan shanmuganathan இலங்கை கிரிக்கெட்டின் எதிர்காலம் என கருதப்படுகிறார். இவர் பற்றி பார்க்கலாம். இதோடு பார்க்கின்ற போது புதியதோர் சர்ச்சையில் மாட்டியிருக்கின்ற dasun shanaka என்னவாக இருக்கும்? இதோடு இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியிலே இருந்து விலகி இருக்கின்ற ஜெரால்ட் கோயிட்சி அவருக்கு பதிலாக இணைக்கப்பட்டிருக்கின்ற குவானா மப்பாக்கா இது பற்றி பார்க்கலாம். இதோடு பார்க்கின்ற போது இந்தியாவின் jay shah ICCயின் புதிய சேர்மனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இன்னும் பல சுவாரஸ்யமான கிரிக்கெட் தகவலுடன் இந்த வீடியோவிலே சந்திக்கலாம். சந்திப்பதற்கு முன் மறக்காமல் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்துவிடாதீர்கள். இலங்கை கிரிக்கெட்டை பொறுத்த மட்டும் பொதுவாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்றால் ஸ்ரீலங்கா டீமில் தமிழர்கள் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதில்லையே என்பதுதான் பலரின் கவலையாக இருந்து வந்தது. ஆனாலும் அண்மை காலமாக இவ்வாறான விமர்சனங்களை முறியடிக்கும் அளவிற்கு பல தமிழ் வீரர்கள் கிரிக்கெட்டிலே கலக்கி கொண்டிருக்கிறார்கள் இலங்கையை பொறுத்தமட்டில். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், விஜயகாந்த் வியாஸ்காந்த் LPL தொடரினூடாக அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தார். இலங்கை ஏ அணியிலே விளையாடி கலக்கியிருந்தார். IPL உள்ளிட்ட பல தொடர்களிலே கலக்கியிருந்த வீரர். அவர் போன்று எதிர்காலத்தில் தமிழர்கள் பலர் இலங்கை கிரிக்கெட் குழாமிலே விளையாடுவதற்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருப்பதற்கான அறிகுறிகள் இன்றைய நாளிலும் வெளிப்பட்டிருக்கிறது. அவர்தான் sharujan shanmuganathan. அவரை பற்றி நேற்றைய நாளிலும் சொல்லியிருந்தோம். சாருஜன் சண்முகநாதனை பொறுத்தமட்டில் மிகச்சிறப்பாக லிட்டில் சங்கா என ஆரம்ப காலத்திலே கருதப்பட்ட வீரர் தற்போது இலங்கை கிரிக்கெட் அணியிலே கலக்கி கொண்டிருக்கின்ற இளையவர். இன்றைய நாளிலே ஆசிய கிண்ண இளையோருக்கான போட்டிகள் நடைபெற்று வருகின்ற சார்ஜா மைதானத்திலே சதம் கடந்து அசத்தியிருக்கிறார். இன்றைய நாளிலே இலங்கையின் இளையோர் மற்றும் ஆப்கானிஸ்தானின் இளையோர் அணிகளுக்கு இடையிலான ஆசிய கிண்ண போட்டி இடம்பெற்றிருந்தது. இரண்டாவது போட்டியாக இலங்கை அணி விளையாடியிருந்த போட்டி. இந்த போட்டியிலே இன்றைய நாளிலே முதலாவதாக துடுப்படுத்த ஆடியிருந்தது இலங்கையின் 19 வயதிற்குட்பட்ட இளையோர் அணி. 243 ஓட்டங்களை 50 ஓவர்கள் நிறைவிலே பெற்றுக்கொண்டார்கள். 7 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டிருந்தன. ஆரம்ப விக்கெட் 0 ஓட்டங்களுக்குள் முதலாவது விக்கெட் வீழ்த்தப்பட்டிருந்தாலும் கூட அதன் பிறகு புலிந்து பெரேராவுடன் இணைந்திருந்தார் sharujan shanmuganathan. 102 ஓட்டங்களை இன்றைய நாளிலே விளாசியிருந்தார். இரண்டாவது ஓவரிலே களம் கண்டிருந்த அவர் 50வது ஓவரில் தான் ஆட்டம் இழந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிக பொறுமையான ஆட்டம். பொறுமைதான் எல்லாவற்றிற்கும் காரணம். வெற்றிக்கான அடிப்படை பொறுமையில் தான் தங்கியிருக்கின்றது என்பதை இந்த சாருஜன் சண்முகநாதனின் இன்னிங்ஸ் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இரண்டாவது ஓவரிலே தொடங்கியிருந்த இவரது ஆட்டம் 50வது ஓவரிலே நிறைவுக்கு வந்திருந்தது. 102 ஓட்டங்களை மிக பொறுமையாக விளாசியிருந்தார். 132 பந்துகளில் பெறப்பட்ட இந்த 102 ஓட்டங்களின் உதவியுடன் 243 ஓட்டங்களை இலங்கையின் இளையோர் அணி பெற்றுக்கொண்டார்கள். 244 என்கின்ற இலக்கினை துரத்தியிருந்தது ஆப்கானிஸ்தான் அணி. ஆனாலும் ஆப்கானிஸ்தான் இளையோர் அணியினால் 112 ஓட்டங்களை தாண்டி துடுப்படுத்தாட முடியாமல் போய் சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். ஆனாலும் பந்து வீச்சிலும் கலக்கியிருக்கிறார்கள் நம்மவர்கள். நியூட்டன் ரஞ்சித் குமார் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். 5 ஓவர்கள் நிறைவில் 28 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இவர் போன்று மாதுளன் குகதாசன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். IPLஇன் நெட் போலராக கடந்த சீசனிலே கடமையாற்றியிருந்தவர்.
மிகச்சிறப்பான பந்துவீச்சு பிரதிகளை வீசிக்கொண்டிருக்கின்ற ஜாலின் மைந்தன் மாதுளன் குகதாஸ் 4 ஓவர்கள் பந்து வீசி 32 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். மூவர் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இலங்கையின் இளையோர் 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண போட்டிகளுக்காக மிகச்சிறப்பான முறையிலே இந்த மூவரும் கலக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கிறது. சாருஜனின் தொடர்ச்சியான அசத்தலாக இந்த போட்டியில் இந்த சதம் பார்க்கப்படுகிறது. முதலாவது போட்டியிலே 60 ஓட்டங்களை தாண்டியிருந்தார். இன்றைய நாளிலே சதம் கடந்து அசத்தியிருக்கிறார். சாருஜன் சண்முகநாதனின் எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கிறதோ இல்லையோ, இலங்கை கிரிக்கெட்டின் எதிர்காலம் சிறப்பான கரங்களுக்குள் இருப்பதாகவே தோன்றுகிறது. மிகவும் சிறப்பான முறையில் எதிர்காலத்தில் அவர்கள் தேசிய அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஆடுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. இவ்வாறான தொடர்ச்சியான ஆட்டங்கள், தொடர்ச்சியான சாதனைகள் அடுத்தடுத்து நிகழ்த்தப்படுகின்ற போது அத்தனையும் சாத்தியமாகும். இது பற்றி உங்களது கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். இவ்வாறான 3 தமிழர்கள் அசத்தி இருக்கிறார்கள். அதற்காக வேணும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நம்முடைய சசி கிரிக்கெட் டாக்ஸை. இதோடு பார்க்கின்ற போது இன்றைய நாளிலே மிக பெரும் சர்ச்சையொன்றுக்குள் மாட்டியிருக்கிறார் இலங்கையின் முன்னாள் T20 மற்றும் ஒருநாள் போட்டிகளுக்கான அணித்தலைவராக இருந்த dasun shanaka. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், T10 போட்டிகளிலே பங்களா டைகர்ஸ் அணிக்காக விளையாடி வருகின்ற இந்த டசுன் சானக்கவை பொறுத்தமட்டில் அண்மையிலே நடைபெற்றிருந்த டெல்லி புல்ஸ் அணியுடனான போட்டியிலே dasun shanaka வீசிய பல நோபோல்கள் T10 தொடர் மீதான பல்வேறுபட்ட பிரச்சினைகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்காக ICCயின் குற்றத்தடுப்பு பிரிவு தொடர்பாக ஆராய்ந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகப்படியான நோபோல்கள் வீசப்பட்டு வருகின்றமையின் காரணமாக இந்த தொடருக்கு ஏதேனும் பங்கம் ஏற்பட்டு விடுமோ என்பதாக அவர்கள் கலக்கமடைகிறார்கள். மிகச்சிறப்பான முறையிலே T10 தொடர் அபுதாபி தான் முதன்முறையாக ஞாபகம் வரும் இந்த T10 தொடர் என்கின்ற ரீதியிலே அந்த அடிப்படையில் மிகச்சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்ற இந்த T10 தொடரில் இம்முறை வீசப்படுகின்ற அதிகப்படியான நோவல்கள் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அன்றைய நாளிலே டெல்லி புல்ஸ் அணிக்கு எதிராக பந்து வீசியிருந்த dasun shanaka ஒரு ஓவர்களுக்கு 33 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். 4 நோவல்கள் வீசப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றையெல்லாம் அடிப்படையாக வைத்துதான் இந்த பிரச்சினை இன்னும் ஆழமாக அலசி ஆராயப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரச்சினைகளில் dasun shanaka சிக்கப் போகிறாரா அல்லது அவர் எதேச்சியாக அல்லது எப்போதும் போல் அவர் வீசுகின்ற பாணியில் வீசப்போய் தான் நோபோல்கள் வந்ததா என்பதையும் முழுமையாக கண்டறிந்து ICCயின் தடுப்பு பிரிவு ஆராய்வதற்கு முன்மொழியப்பட்டிருக்கிறது இந்த பிரச்சினை. இது தொடர்பாக வருகின்ற கருத்துக்களை எதிர்காலத்திலே பார்க்கலாம். அல்லாத விடத்து dasun shanaka மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்வார் என்பதிலும் சந்தேகமில்லை. இதோடு பார்க்கின்ற போது இன்றைய நாளிலே இலங்கையின் தேர்வுக்குழுவின் அங்கத்தவர் பதவியிலிருந்து தம்மை விடுவித்துக் கொள்வதாக சொல்லியிருக்கிறார் இலங்கையின் முன்னாள் டெஸ்ட் ஜாம்பவானாக கருதப்படுகின்ற dilruwan perera. தற்போது 19 வயதுக்குட்பட்ட இளையோர் ஆசிய கிண்ண போட்டிகளிலும் பயிற்சியாளராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற இவர் தேர்வுக்குழுவிலிருந்து தான் விலகுவதற்கான காரணம் தான் இனிமேல் கோச்சிங் சார்ந்த பதவிகளில் தன்னை அதிகம் ஈடுபடுத்திக் கொள்ள முயல்வதாக சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், உப்புல் தரங்க தலைமையிலான இந்த இலங்கையின் தேர்வுக்குழுவிலே dilruwan பெரேராவும் இடம்பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த அடிப்படையில் பயிற்றுவிப்பாளர் பதவியை நோக்கி பரிணமிக்கும் இந்த dilruwan பெரேராவின் எதிர்காலம் சிறக்கவும் வாழ்த்திக் கொள்ளலாம். இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து விலகியிருக்கிறார் ஜெரால்ட் கோயிட்ஸி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தென்னாப்பிரிக்காவின் அதிரடி வேகப்பந்து வீச்சாளர் மிகச்சிறப்பான முறையிலே பந்தினை வீசியிருந்தவர் டர்பன் டெஸ்ட் ஆட்டத்திலும். ஆனாலும் அவருக்கு தொடைப்பிடிப்பு ஏற்பட்டிருப்பதன் காரணமாக அவர் இந்த தொடரில் இருந்து விலகியிருக்கிறார். அதற்கு அடுத்து வருகின்ற பாகிஸ்தான் அணியுடனான தொடரிலும் இவர் முழுமையாக விலகியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் மிக அதிரடியாக அசத்தி கொண்டிருக்கிற வேகப்பந்து வீச்சாளரான ஜெரால்ட் கொயிட்சிக்கு பதிலாக தற்போது அணியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். அவர்களில் இன்னும் அறிமுக வாய்ப்பை பெற்றிராத தென்னாப்பிரிக்காவின் இளம் வேகப்பந்து வீச்சாளராக இருக்கின்ற குவானா மப்பாக்கா அவர்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த வருடத்திலே மும்பை இந்தியன்ஸ் அணிக்காகவும் விளையாடியிருந்த வீரர், இளம் வீரர், மிகச்சிறப்பான முறையிலே பந்தினை வீசக்கூடியவர். இவர்தான் இலங்கை அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் தொடரிற்காக ஜெரால்ட் கொயிட்சிக்கு பதிலாக இணைக்கப்பட்டிருக்கிறார். ஜெரால்ட் கொயிட்சி இலங்கைக்கு அச்சுறுத்தல் விடுத்தது போன்று இந்த மப்பாக்காவின் பந்துவீச்சும் இலங்கையை மிரட்டுமா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதோடு பார்க்கின்ற போது ஐசிசியின் புதிய சேர்மனாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் jay shah. இந்திய கிரிக்கெட் கவுன்சிலின் செயலாளராக பல பதவிகளை வகித்திருந்த இந்த ஜெய்ஷாவை பொறுத்தமட்டில் தற்போது அவர் ஐசிசியின் சேர்மனாக நியமிக்கப்பட்டிருப்பதானது இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற சம்பவமாக இருக்கிறது. ஆனாலும் உலக கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலே இது மிக பெரும் விமர்சனத்தையும் பல்வேறுபட்ட சர்ச்சைகள் ரீதியான கருத்துக்களையும் முன்மொழியும் விடயமாகவும் பார்க்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலாக கருதப்படுகின்ற ஐசிசி இந்தியாவின் கிரிக்கெட் கவுன்சில் போன்று செயற்பட போகிறதா? ஜெய்ஷாவின் தன்னிச்சையான செயற்பாடுகள் கிரிக்கெட் மீதான கனவான் தன்மையை இழந்துவிடச் செய்யுமோ என்கின்ற அச்சமெல்லாம் பல்வேறுபட்ட கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலும் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில் jay shah இவ்வாறாக ஐசிசியின் சேர்மனாக செயற்பட போகிறார். கிரிக்கெட்டின் கனவான் தன்மை பாதுகாக்கப்படுமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது பற்றிய உங்களது கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ஸிலே பதிவு செய்யுங்கள். இதோடு நீங்கள் இன்னும் சசி கிரிக்கெட் டாக்ஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை எனில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் கிளிக் செய்ய மறந்து விடாதீர்கள். நன்றி மக்களே.